லலித் சார் அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தார், லோகேஷ் பாருங்க நம்ம கலெக்ட் பண்ணி ஆகணும் ஜெயிலரோட, பார்த்துங்க மீமெல்லாம் பார்த்தீங்களா.
இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் பகிர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த வீடியோ வந்து இப்போ வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது சோஷியல் மீடியாவில். இப்பட்டுக்கும் ஜெயிலர் லியோ ரெண்டுமே வந்து ஓடி முடிச்சு போயாச்சு எல்லாம். ஆனால் இதுக்கு அப்புறம் அந்த வீடியோ வைரல் ஆகுது அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா அப்பப்போ திடீர் திடீர்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, சமூக வலைதளங்களில் ஜெயிலர் வசூலை விட லியோ வசூல் தான் கூட, ஜெயிலரை லியோ வந்து பீட் பண்ணிருச்சு இப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா தகவல்களை வந்து பொய்யான தகவல்களை பரப்பி விடுறாங்க சில பேர். ஆனால் அதுக்கு நம்ம பல விளக்கங்கள் ஆதாரத்தோடு கொடுத்துட்டோம். ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய லியோ படத்தினுடைய ப்ரொடியூசர் லலித் அவர்களே தெளிவாக சொல்லியிருக்காரு, லியோ படத்துடைய வசூல் ஜெயிலர் வசூலை விட கம்மி தான், ஜெயிலர் தான் கலெக்ஷன் வந்து அதிகம் அப்படின்னு இதை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் மற்றும் திரையரங்க உரிமையாளராகிய திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில். அதை நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம் அந்த வீடியோவை. அதேமாதிரி தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவர்கள் அவருமே சொல்லியிருக்காரு, இப்போ வரைக்கும் ஜெயிலர் தான் வந்து டாப்பில் இருக்குது கலெக்ஷனில், இதுக்கு பிறகு ஜெயிலருடைய இந்த ரெக்கார்டை வேட்டையனோ அல்லது கூலியோ தான் பீட் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவரும் வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பீக்கில் இருக்குது ஜெயிலருடைய கலெக்ஷன். இந்த நிலையில் இப்போது லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு அந்த ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டதா, அழுத்தம் கொடுக்கப்பட்டதா, ஜெயிலருடைய கலெக்ஷனை வந்து எப்படியாவது பீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வியை பரத்வாஜ் ரங்கன் அவர்கள் கேட்குறாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள்ட்ட. என்ன ஒரு வியப்பு அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இந்த பதில் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது தயாரிப்பாளர் லலித் அவர்கள் சொல்கிறாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள்ட்ட, லோகேஷ் பார்த்தீங்களா, நம்ம எப்படியாவது ஜெயிலர் கலெக்ஷனை வந்து நம்ம பீட் பண்ணி ஆகணும், அதை விட அதிகமாக வந்து லியோ வந்து கலெக்ட் பண்ணி ஆகணும், மீம்ஸ்லாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்கிறாரு, ஆமாம் சார், நீங்கள் வந்து எனக்கு ஹெலிகாப்டர் வாங்கி தர்ற மாதிரி கூட நான் மீம்ஸ்லாம் பார்த்தேன் சார், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி இவர் பதிலுக்கு சொல்லியிருக்காரு. அதாவது கலாநிதி மாறன் அவர்கள் ஜெயிலரில் நெல்சன் அவர்களுக்கு, அனிருத் அவர்களுக்கு, சூப்பர் ஸ்டாருக்கெல்லாம் காரும் செக்கும்லாம் கொடுத்தாங்கல்ல, ஒரு கார் கொடுத்துட்டு ஒரு செக்கு ஒன்று கொடுத்தாரு. அதேமாதிரி படத்தில் பணிபுரிஞ்சவங்க எல்லாருக்கும் பரிசுகள் வந்து கொடுத்தாரு கலாநிதி மாறன் அவர்கள். ஏன்னா படம் அவ்வளோ பெரிய வெற்றி பெற்றது. அதுமாரி நீங்களும் கொடுப்பீங்களா சார் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் அவர் கேட்டிருக்காரு. லியோ வந்தது, ஓடி முடித்தது, ஆனால் அப்படி எந்த ஒரு கிஃப்ட்டும் யாருக்கும் கொடுக்கப்படலை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜெயிலருடைய சாதனை இமாலய சாதனை, அதை வந்து லியோ வந்து நெருங்க கூட இல்லை, தொடக்கூட இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. யார் என்ன பொய்யை வந்து பரப்பினாலும் இதுக்கு பிறகு நிச்சயமாக அந்த ஜெயிலருடைய ரெக்கார்டை கூலியோ அல்லது வேட்டையனோ ஏதோ ஒன்று பீட் பண்ணிடுங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய ரெக்கார்டை சூப்பர் ஸ்டாரால் மட்டும் தானே முறியடிக்க முடியும். அந்த வகையில் இப்போது கூலியுடைய அப்டேட்ஸ், கேரக்டர் காஸ்டிங் அப்டேட்ஸ் வந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு தொடர்ச்சியாக வரப்போகுது. நேற்றைய தினம் சோபின் ஷாக்கிர் அவர் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் ஃபேம், அந்த மாதிரி கும்பலங்கி நைட்ஸ் ஃபேம், அவர் வந்து கூலியில் நடிக்கிறாரு, தயால் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணுறாரு அப்படிங்கிறத நேற்றைய தினம் அறிவிச்சிருந்தாங்க. அடுத்த கட்ட அப்டேட் வந்து இன்றைக்கி வரப்போகுது. இதே மாதிரி அடுத்த ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து கண்டினியூஸாக கேரக்டர் காஸ்டிங் அப்டேட்ஸ் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்மளும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வர வர நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இந்த பேட்டி குறித்தும், அதேமாதிரி ஜெயிலர் வந்து இப்போ வரைக்கும் பீட் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்குது. இதை வந்து நிச்சயமாக கூலி அல்லது வேட்டையன் இரண்டில் ஏதோ ஒன்று பீட் பண்ணணும். ரெண்டில் எது பீட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.